ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Jana Satheesh. இந்த வீடியோ வந்து எதுக்கு அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து புதுச்சேரியில் நடந்த ஒரு விஷயத்தில் இன்சிடென்ட்லேருந்தே நம்மளால் வந்து மீண்டு வர முடியல. இன்னும் அந்த பிரச்சனைக்கே வந்து ஒரு முடிவு தெரியாமல் இருக்குது. ஆனாலும் வந்து அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்துட்டு குழந்தைங்கள்லாம் வந்து திருட்டு கடத்திட்டு போகிறாங்களாம். இது வந்து முன்னாடியே பிடிச்சே நடந்துட்டு தான் இருக்குது. பட் ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இன்னைக்கு நடந்திருக்க ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு திருவரம்பூரில் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மூணு குழந்தைங்களை வந்து கடத்திட்டு போயிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்துட்டு நானுமே திருச்சி தான். திருச்சியில் வந்துட்டு திருச்சியில் வந்து அதவத்தூர், வயலூர் அதவத்தூரில் வந்து கிராமம் வில்லேஜில் வந்துட்டு அங்கே வந்து ரெண்டு குழந்தைங்களை வந்து இன்னைக்கு வந்து கிடத்த ட்ரை பண்ணும்போது வந்துட்டு அங்கே உள்ள மக்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி அவனை வந்து அடி அடின்னு போட்டு அடிச்சுட்டு அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து வீடியோ வீடியோவாக வந்து பரவலாயிட்டு தான் இருக்குது அந்த வீடியோவுமே வந்துட்டு. ஸோ அதனால வேண்டி தான் சொல்கிறேங்க, தயவு செய்து சொல்கிறேன், எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்கள வந்து ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டிலே வச்சு பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போகிற இடமா இருந்தாலும் சரி, உங்களோட பார்வை முழுக்க முழுக்க அந்த குழந்தைங்க மேலே தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம், ஆர்த்தியோட அம்மாவும் அப்பாவும் இன்னும் கதறிக்கிட்டு இருக்கிறத வந்து ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொருவோட ஒவ்வொருத்தவங்களோட மொபைல்லையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க அழுகிறது கதறது. நாளைக்கு நமக்கும் அந்த நிலமை வந்துடக்கூடாது அப்படின்னா வந்து நம்மளோட குழந்தைங்கள நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். உண்மையாகவே ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கோங்க. இது எதுக்கு வந்து ஒரு வீடியோவாக நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்துட்டு நான் இந்த வீடியோ இந்த வீடியோ மூலமாக இன்னும் நாலு பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்துட்டு. இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் கூட இல்லாமல், ஒரு ஃபோன் கூட மொபைல் இல்லாமல், டிவி இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இந்த அவங்களுக்குமே வந்து தெரிஞ்சவங்க மூலமாக நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்றத வந்து அவங்களுக்கும் வந்து அப்டேட் பண்ணுங்கள். சொல்கிறதுனால வந்து எந்த தப்பும் கிடையாது. அப்படியே வந்துட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகிற இடத்துல வந்து யார் யார் மேலேயாவது சந்தேகமாக இருக்குது, யாராவது பார்க்குறப்ப நம்ம குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அங்கே உள்ளவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டு அதுக்கான வந்து ஒரு வழியை தேடுங்க. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விலகிட்டு போகாதீங்க. அப்படி போனோம் அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து இந்த கடத்தல் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இது மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா வந்துட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கூடி கூட்டிட்டு சேர்ந்து வந்து நம்ம வந்து அவங்கள வந்து சேர்ந்து அவனை வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ வந்துட்டு. ப்ளீஸ் தயவு செய்து சொல்கிறேன், எல்லாருமே வந்து உண்மையாகவே ரொம்ப சேஃபாக குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், இதை வந்து தெரியாதவங்களுக்கும் நாலு பேருக்கு நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை ஷேர் பண்ணாலும் சரி, குழந்தைங்கள உண்மையாகவே ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கிடத்திட்டு போய் என்ன பண்ணுவானுங்க என்னன்னு நமக்கு தெரியாது. ஒரு விஷயம் வந்து நடந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறதை விட அதை நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது ரொம்ப நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை மட்டும் எல்லாருமே பண்ணுங்கள். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஓகே.